ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. உலகெங்கும் வாழும் ஜோதிட யுக சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சப்னா பேசுகிறேன். இன்னைக்கான நாள் எப்படி இருக்க போகின்றது, அதற்கான ராசி பலன்கள் உங்களுக்காக. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமையான இன்று நவம்பர் 23, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 7:57 இரவு வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் மக நட்சத்திரம் 7:27 இரவு வரை, பிறகு பூரம். யோகம் மகேந்திரம் 11:41 காலை வரை, அதன் பின் ஸ்வத்ரிதி. கரணம் பாலவம் 6:57 காலை வரை, பிறகு கவுளவம் 7:57 இரவு வரை, பிறகு செய்துளை. தேய்பிறை அஷ்டமியான இன்றைக்கு வாஸ்து நாளும் கூட. ஸ்ரீ வீரராகவ பெருமாள் ஸ்ரீரங்கம் நம்பெருமான் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை இன்னைக்கு கருட தரிசனம் இன்னைக்கு பண்ணுறது அப்படிங்கிறது விசேஷம், நல்லது. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 மணி வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15லேருந்து 1:15 மணி வரை, மாலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, குளிகை 6 மணிலேருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. இன்றைக்கு கரணம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. சூரிய உதயம் 6:01க்கு. சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள்: ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, துலாத்துல விருச்சகத்துல சூரியனும் புதனும், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இதுதான் இன்னைக்கு கிரக நிலவரம். இன்னைக்கு சனிக்கிழமை ரொம்ப அற்புதமான நாள். இன்னைக்கு கார்த்திகை 8ஆம் நாள் தேய்பிர அஷ்டமி, பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நிறைய சனி பகவானால் ஆட்டி வைக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த தேய்பிர அஷ்டமியில போயிட்டு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோயிலுக்கு சென்று ஒரு தேங்காயில் நல்ல வாழை இலையை பரப்பி அதில் அரிசியை பரப்பி ஒரு தேங்காய் எடுத்து அதில் விளக்கு போட்டு வந்தீங்க அப்படின்னா சிகப்பு திரியில் விளக்கு போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரியில் விளக்கு போடுங்க. 2 தேங்காய், அதாவது 2 மூடி அது இருந்தால் போதும்.
ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி இந்த பூசணிக்காவை இந்த உள்ளே இருக்கிற அந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக வழித்து ஒரு பாட்டு மாதிரி பண்ணிக்கோங்க, ஒரு பானை மாதிரி பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்கிறது அது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்க நடுவில் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு தீபம் சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி வர இந்த அஷ்டம சனி, கண்டக சனி, சனி திசை அப்படி கெடு பலன் கொடுக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் இந்த தேய்பிர அஷ்டமி அப்போ நீங்கள் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் கடன், நோய் தொல்லை, எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் எல்லாத்தையும் சமாளித்து வெளியில் வருவீங்க. இப்போ சில பேர் ரொம்ப புலம்புவாங்க, என்னங்க இந்த மாதிரி அஷ்டம சனி வந்துடுச்சு, அர்த்தாஷ்டம சனி வந்துச்சு, நான் என்ன பண்ணட்டும்? ஒன்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும், விநாயகர் வழிபாடு பண்ணணும். இந்த பைரவர் வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்தது, கால பைரவர் வழிபாடு. சனிக்கிழமை போயிட்டு இந்த தேய்பிர அஷ்டமி ரொம்ப விசேஷம். இந்த விசேஷ நாளில் நீங்கள் போய் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி அடுத்தது நம்ம ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்கு இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள், அதிர்ஷ்டகரமான நாள். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, வச்சதெல்லாம் விளங்க போகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஸ்தான பிராப்தமும் இன்னைக்கு இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்துக்காக ஏங்குவாங்க, அந்த நாளுக்காக ஏங்குவாங்க. அஷ்டமி இன்னைக்கு அப்படிங்கிறதுனால புது முயற்சிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு தவிர்த்திடணும். மற்றபடி உங்களோட அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான பொருள் வரவு, பண வரவு, லாபங்கள் அப்படிங்கிறது வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு மேஷராசி திசா புத்திகள் ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் சிரமங்கள் இருக்குமே தவிர நல்ல திசா புத்தி உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிகள் அப்படிங்கிறது இன்னைக்கு சாத்தியமாகும். இன்னைக்கு மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமியில் காலபைரவர் ஆலயத்துக்கு சென்று கண்டிப்பாக விளக்கேற்றி வழிபட ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். சனி ஹோரையில் பண்ணுங்க. சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணலாம், காலபைரவர் வழிபாடும் பண்ணலாம். 6 to 7 காலையில், 1 to 2 மதியம், இரவு 8 to 9 வீட்டில் இருந்தே கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த தேங்காய் விளக்கு, பூசணிக்காய் விளக்கெல்லாம் வழிபாடு திருத்தலங்களில் போயிட்டு தான் பண்ணணும், கோயில்களில் பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிறது உங்களுக்கு பயங்கரமாக பிரச்சனைகளை கொடுத்த விஷயங்களெல்லாம் இன்னைக்கு வெற்றிகளை கொடுக்கும்.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு நலம், உடல் நலம், மனநலம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு விசேஷங்களை அட்டன் பண்ணுவீங்க, ஃபங்க்ஷன்ஸ் போவீங்க, நிறைய பேர்த்து உங்களை நல்லா விசாரிப்பாங்க. உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது இப்போது ரொம்ப தெளிவாக இருக்கும். நற்சிந்தனையுடன் வழிவகுப்பீர்கள். அதே மாதிரி உங்களுடைய மனநலம் மட்டும் இல்லை, உடல் நலமும் இன்னைக்கு தேறி மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இன்னைக்கு இருக்கும். நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போனவங்களாம் இன்னைக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க, நல்லா ஆயிடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்கு இருக்கும். நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அரசாங்க வழியில் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டி பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். நல்ல நாளாக ரிஷபராசிக்கு இருக்குது. மாலை நேரங்களில் காலபைரவர் தேய்பிர அஷ்டமிக்கு புளிசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு 4 பேர்த்துக்கு விநியோகம் பண்ணுங்க. உங்கள் மனக்குறை அப்படிங்கிறது தீரும். இவ்வளோ நாள் இருந்த மன அழுத்தங்கள் சரியாகும். மிதுன ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. அரசாங்க வேலையில பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில இருக்கிறவங்க கண்டிப்பாக ஊழியர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு அதுக்கான சான்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்பா மகன் உறவு சண்டைகள்லாம் இப்போ சரியாகக்கூடிய நிலை. அதே மாதிரி இன்னைக்கு அதுக்கான பேச்சுவார்த்தை கூட இருக்கலாம். தாய் தந்தையரை ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய நாள். உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் அப்படிங்கிறது இருக்கும். குழந்தைங்களால் பெருமைகள் ஏற்படும் அப்படிங்கிற நல்ல நாள். அப்படிங்கிறதுனால மிதுன ராசிக்காரங்க மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமி காலபைரவரை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த அரளி செவ்வரளி பூவை வாங்கி போய் கொடுங்க. இந்த சிகப்பு அரளியை மாலையாக தொடுத்து வழிபட்டு வந்தால் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணிவு வெற்றியை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மரியாதையை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க. அதனால் உத்தியோகத்தில் மேன்மை, மேலதிகாரிகளின் பாராட்டு, வெகுமதி அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பெயர் புகழ் இருக்கும். வீட்டில் நல்ல சுபிட்சமான நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும். மாலை நேரங்களில் தேய்பிர அஷ்டமினால கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்லது. சிகப்பு துணியை ஆடைகளை தானம் பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு மறதினால் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நடந்தேறும். ஒரு சில பேருக்கு தங்கு தடைகள் சில செயல்களில் ஏற்படும். அது விநாயகர் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். மறந்து விட்டுட்டேங்க, மறந்து விஷயங்களை எல்லாம் வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில இடத்துல நீங்கள் ஒரு ரெகுலேஷனாக இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களை கரெக்டாக பண்ண பொறுப்பாக ரெஸ்பான்ஸாக எடுத்து பண்ணக்கூடிய நாள். அந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா இன்னைக்கு தோல்வி தான் வரும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. இன்னைக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக தேய்பிறை அஷ்டமினால கண்டிப்பாக காலபைரவர் வேண்டி வருவது இந்த அஷ்டம சனி வருகின்ற இந்த கண்டக சனிக்கும் வருகின்ற அஷ்டம சனிக்கும் மிகப்பெரிய நல்ல பலன்களை அது ஏற்படுத்தும். ஒரு அபிஷேகம் 5 பொருளை கொடுத்துட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படும். கன்னிராசிக்கு நிம்மதியான நாள் இன்னைக்கு. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு உங்க வாழ்க்கையில புது வெளிச்சம் ஏற்படக்கூடிய நாள் இன்னைக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராகவே அமையும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உத்தியோகத்துல, பள்ளி மாணவர்களாக இருப்பின், பெண்களாக இருப்பின், வியாபாரத்துல இருக்கிற ஒரு உமன் என்டர்பிரனர் கூட இன்னைக்கு நம்மளுக்கு எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சுன்ற ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். நிம்மதி பெருக்கக்கூடிய நாள். சிவ வழிபாடு பண்ணிக்கோங்க. இரவு நேரங்களில், மாலை நேரங்களில் தேய்பிராஷ்டமிக்கு கால பைரவரை வழிபட்டுவாங்க. 108 தடவை இந்த கால பைரவரோட துதியை பாடுங்க. கோயில்களில் ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். துலாம் ராசிக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நிறைந்து காணப்படும். செல்வ வளம் அதிகரிக்கும். உங்களுடைய பாட்டி பாட்டனார் சேர்த்து வச்ச சொத்துக்கள் திடீர்னு வரும். அதிர்ஷ்டங்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள். இன்னைக்கு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர நல்ல பலன்கள் ஏற்படுத்தும். தேய்பிர அஷ்டமிக்கு கால பைரவரை மனதார வேண்டி தியானம் செய்யும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெருமை அடையக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்க செயல்ல எல்லாம் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. சாதனையை படைப்பீர்கள். சோதனையை தாண்டி சாதனை படைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. எழுத்துற செயல்களை எல்லாம் உங்க குலதெய்வத்தை மனதில் நினைத்து எனக்கு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு வேலைகளிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. தேய்பிர அஷ்டமியா இருக்கிறதுனால கால பைரவருக்கு வழிபட்டு வர ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். சிகப்பு துணியை தானம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.
இன்னைக்கு முருக வழிபாடும் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு பூராடம், உத்திராடம், சந்திராஷ்டமம், மூல நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இன்னைக்கு இல்லை. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சோதனை கொஞ்சம் அதிகம்தான். இருந்தாலும் அது சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு will power அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய செயல்கள் நிதானமும் கவனமும் எச்சரிக்கையும் இருக்கணும். புது முயற்சிகளை தவிர்க்கிறது உத்தமமான நல்ல பலன்களை ஏற்படுத்தும். நம்ம ஒவ்வொரு தடவையும் சந்திராஷ்டமம்ப்பா அதுதான் சொல்றோம், அது சரியா கேட்கறது இல்லை. நீங்க கடவுளை கும்பிடுறது, விநாயகரை கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இல்லாட்டி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு டிசைட் பண்ணி எடுத்துருவீங்க. அதனால் புது முயற்சிகள், வெகு தூர பயணங்கள், இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். கால பைரவரை இன்னைக்கு வேண்டி வர்றது காலத்தினால் உண்டாகக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பெறக்கூடியதுனால அது பண்ணுங்க. பால் அபிஷேகம் பண்றதுக்கு பால் கொடுங்க, ரொம்ப நல்ல பலன்களை இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். மகர ராசிக்காரங்களுக்கு புகழ் கூடக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்களை புகழ்ந்து தள்ளுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய நாள். உங்களை எல்லாமே உங்க உழைப்பை பார்த்து மிரண்டு போவார்கள். அதிக அளவுல உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்க போகின்றது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம், புதையல் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மூலியமாக உங்களுக்கு புகழ் இருக்கும். நிறைய பேத்துக்கு உதவி பண்ணுவீங்க. இதெல்லாம் நல்ல நிலைகள்ல மகர ராசிக்காரங்களுக்கு. இன்னைக்கு தேய்பிர அஷ்டமிக்கு கால பைரவரை வெண்ணெய் சாற்றி வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை இன்னைக்கு கொடுத்துரும். கும்பராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுடைய நல்ல செயலால் அதிகமான மக்கள் ஈர்ப்பை, ஜனவசியத்தை கொண்டு வருவீர்கள். வியாபாரத்துல நுணுக்கங்களை கற்று நல்லபடியான வாழ்க்கையை இன்னைக்கு அமைத்துக் கொள்வீர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து பாராட்டை பெறுவீர்கள். கொலீக்ஸு, உங்களுடைய இடத்துல வேலை செய்கிறவங்க எல்லாம் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. நல்ல நல்ல நாளாக இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரங்கள் கண்டிப்பாக இந்த ஜென்ம சனி காலங்களில் தேய்பிர அஷ்டமியில கால பைரவருக்கு போய் வழிபடுறது அவ்வளோ நல்லது. தேய்பிர அஷ்டமி காலத்தினால் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு பைரவர் அப்படின்னா கால பைரவர். இந்த கால பைரவருக்கு நீங்கள் தேங்காயில் விளக்கு போடுறது, பூசணியில் விளக்கு போடுறத கண்டிப்பாக வச்சுக்கோங்க. சிவப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. நல்லபடியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசிக்காரங்க இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள். சொல்கிற செயல் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எதிரிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய உச்சாணிக்கு செல்லக்கூடிய இடத்துல நீங்கள் தடுமாற்றம் பெறுவதுக்கு காரணம் உங்களுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்மை தீமை அப்படிங்கிறத விட இந்த காலகட்டங்களில் அமைதியாக பொறுமையாக கடந்து போவது அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுத்துரும். கால பைரவரை இந்த மாலை வேளைகளில் சிகப்பு துணி தானம் பண்ணி வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுத்தே தீரும். நன்றி.